சீதா, உனக்கு சாப்பிட்றதுக்கு என்ன வேணும்?
எனக்கு இன்னைக்கு பசியே இல்லை. ஏதோ நீங்கள் சாப்பிட்றதுல சும்மா சிம்பிளாக இருந்தால் போதும். எனக்கு எதுவும் வேண்டாம்ப்பா. முடிஞ்சால் தயிர் சாதம்னாலும் ஓகே தான்.
என்ன பசிக்கல, எதுவுமே வேண்டாம்னு சொன்னேன். இப்போ என்ன ஒரு டயட்ல இருக்குன்னு சொன்னேன், இப்போ ஒரு கோழி வாங்கி உட்காந்துட்டு இருக்கிற.
இல்லை, ப்ரோட்டீன் எடுக்கணுமா, அதனால தான்.
பாஸு, கோழி ஆர்டர் பண்ணது எனக்கு, சரியா? உனக்கு வெறும் ஜூஸ் வருது, ஜூஸை குடிச்சு கம்முனு வீட்டுக்கு கிளம்பு.
ம் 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 வேறு கோழி ஆர்டர் பண்ணிக்கலாம்.
வேற கோழியா?
ம்
ஒரு ஆளுக்கு ஒரு கோழியா?
ஆமாம், சின்ன கோழி தானுங்க.
உங்க அப்பா உன்னை வங்க வஞ்சகெல்லாம் வளர்த்துருப்பான்னு நினைக்கிறேன்.
ஆமாம்.
பாஸு, முழு கோழியும் முழுங்கியாச்சு.
ம் ஆமாம்.
அடுத்து பட்னார் வேறையா? போதுமா? இல்லை ஸ்டாப் பண்ணிக்கலாமா?
அடுத்து பிரியாணி சொல்லியிருக்கேன், சூப்பர் ஸ்பெஷல்.
இது வேறையா?
ம் பிரியாணி இல்லாமல் எப்படி வேறு என்ன வரும்?
ம்.
அதுதான் ஹைலைட்டு. ம்
டேய் போதுண்டி, என்ன ஒரே நாள் எல்லாம் சாப்பிட்டு போற மாதிரி லிஸ்டா வாங்கி அடுக்கிட்டு இருக்கிற?
வச்சு ம்
ஆ, நல்லா இருக்கா?
உதிரி உதிரி. ம்
கேமில் போதும்ல, பில் வர சொல்லிடலாம்.
கடைசியாக ஃபினிஷிங் வச்சு காடை சிக்ஸ்டி ஃபைவ் மட்டும் சொல்லியிருக்கேன்.
ஆ
சூப்பராக இருக்கும் காம்பினேஷன்.
ஆ சரி, இதையாவது எனக்கு கொஞ்சம் இதையாவது எனக்கு கொஞ்சம் மிச்சம் வை.
அப்படியே வச்சு மிச்சம் தானே, கடைசியாக பார்க்கலாம்.
டயட் இருக்கிறேன், சாப்பிட மாட்டேன்னு சொல்லி வந்தாங்க, எதுவுமே வேண்டாம்னு சொல்லிட்டு வந்தால் லிஸ்ட்டாக அடுக்கிட்டு இருக்கிறேன். கடைசியில் நான் எதுவுமே ஆர்டர் பண்ணல. அவள் சாப்பிட்டது போக இந்த சிந்தினதும் செதறினதும் சாப்பிட்டதே எனக்கு வயிறு நிறைஞ்சிருச்சு. ஆ? இதுதான் சொல்றது, புருஷங்களை தியாகிகள்னு சொல்றது இதுக்காக தான்.